ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, பலனாய் திடனாய் மகிழ்ச்சியாயிருப்பீர்களாக. உலகமெல்லாம் கிறிஸ்துமஸை கிறிஸ்துமஸ் என்று சொல்லி கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த நாளிலே உங்களுடைய உள்ளங்களிலே கர்த்தர் ஒளியாய் பிரகாசிப்பாராக. இன்று மாலை ரெகுலராய் நடக்கிறதான பைபிள் ஸ்டடி சபையில் நடக்காது. அதற்கு பதிலாய் ஆலயம் திறந்தே இருக்கும். நீங்கள் ஆலயத்தில் வந்து உட்கார்ந்து ஜெபித்து தேவனுடைய சன்னிதானத்தில் காத்திருக்க உங்களை நான் அன்போடு உற்சாகப்படுத்துகிறேன். ஆண்டவராக இயேசுநாதர் இந்த உலகத்தில் இருக்கும்போது தாம் இந்த உலகத்திற்கு வந்ததான காரணத்தை அவரே தம்முடைய திருவாய்மொழி சொன்ன சில காரியங்களை நேற்று சொன்னேன். இன்றைக்கும் ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். யோவான் சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்தில் சொல்லியிருக்கிறது, என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். நாம் வாழ்கிற உலகம் இருட்டு நிறைந்த உலகம், பாவம் நிறைந்த உலகம், அசுத்தம் நிறைந்த உலகம், திசை தெரியாத நிலையில் காணப்படுகிற உலகம். ஆனால் அப்படி திசை தெரியாத உலகத்தில் நாம் காணப்படும் பொழுது அந்த உலகத்தில் திசையை காட்டும்படி, பாதையை காட்டும்படி, வெளிச்சத்தை காட்டும்படி என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன். அப்போ அவர் நம்மோடு கூட இருப்பாரானால் நம்முடைய வழியில் இருட்டிலே நடக்க மாட்டோம். ஒரு வசனம் சொல்லியிருக்கிறது, கர்த்தருடைய வழிகள் பரிசுத்த வழிகள், அந்த வழிகளிலே நடக்கிறவர்கள் பேதையாயிருந்தாலும் திசை கெட்டு போக மாட்டார்கள். ஏன் திசை கெட்டு போக மாட்டார்கள்? அவளுக்கு ஒளி காட்டும் ஆண்டவர் அவளோடு கூட இருக்கிறார். ஆண்டவரே சொன்னார், நான் உலகத்துக்கு ஒளியாக வந்தேன். நான் உலகத்துக்கு ஒளியாய் வந்ததினாலே என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும் இருளிலே இருக்க மாட்டான். அப்போ அந்த ஒளி வந்தது மாத்திரம் பத்தாது, அந்த ஒளியின் மேல் நம்பிக்கையுடையவர்களாய் காணப்படும் பொழுது அவர்கள் ஒரு நாள் இருளிலே நடக்க மாட்டார்கள், அவர்களும் ஒளியிலே நடப்பார்கள். நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில இருட்டிலே நடக்கிறவர்களாக இராதபடி வெளிச்சத்திலே நடக்கிறவர்களாக இருக்க என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் இந்த காலை வேளையிலே ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, உம்மிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் எவனும் இருளில் இராதபடிக்கு நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன் என்று சொன்னீரே. ஓ ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் இருட்டிலிருந்து விடுவிக்கும்படியான மெய்யான ஒளியாக வந்தவரே, எங்கள் உள்ளங்களுக்குள்ளே நீர் ஒளியாயிருப்பீராக, பாதை காட்டுவீராக, வழி நடத்துவீராக. இந்த நாளிலே யாரெல்லாம் தங்களுடைய மனதிலே, செயலிலே, வாழ்க்கையில, தொழிலில எங்கெல்லாம் இருட்டை காண்கிறார்களோ அங்கெல்லாம் நீர் அவருடைய வாழ்க்கையில ஒளியாய் மாறுவீராக. உம்முடைய வெளிச்சத்தில் நாங்கள் வெளிச்சம் காண்கிறோம் என்கிற வசனத்தின்படி உம்முடைய வெளிச்சத்தில் உங்கள் பிள்ளைங்களை நடத்துவீராக. நீர் அதை செய்திருக்கிறபடியால் இயேசுவின் நாமத்தினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறேன். துதி கனமெல்லாம் உமக்கேப்பா, இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென். ஆண்டவராகிய கர்த்தரிடத்தில் விசுவாசமாயிருக்கிற எவனும், இந்த வார்த்தை நல்லா கவனிச்சுங்க, எவனும் இருளில் நடவாதபடிக்கு ஆண்டவராகிய கர்த்தர் உலகத்தில் ஒளியாக வந்தார். God bless you abundantly again and again and again and again. Amen.